வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் குடும்ப வாழ்க்கை மோசமாவதற்கு ராகு கேதுவினுடைய பொருத்தமும் ஒரு காரணமாக இருக்குமா? திருமணத்திற்காக பொருத்தம் பார்க்கின்ற பொழுது ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் நாகதோஷமோ இல்லை கால சர்ப்ப தோஷமோ இருந்தால் வரக்கூடிய வரனுக்கும் அதே தோஷங்கள் இருக்கிறதா என்று மட்டும்தான் ஒரு ஜாதகத்தில் பார்க்குறோம். இந்த ராகு கேதுக்கு வேறு எதுவும் பொருத்தங்களே பார்க்கறதே கிடையாது. ஆனால் கர்ம வினை பலன்களை ஜாதகத்தில் நுழைக்கக்கூடிய இந்த ராகு கேதுக்கு சரியான பொருத்தங்கள் இல்லை என்றால் திருமண வாழ்க்கைக்கு பிறகு வரக்கூடிய குடும்ப வாழ்க்கை என்பது மோசமான பாதிப்புகளை அடையும். முக்கியமாக தேவையில்லாமல் கணவன் மனைவிக்குள் ஏதாவது ஒரு பிரச்சனை என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கும். வாய் சண்டையிலேருந்து கை கலப்பு வரைக்கும் போகக்கூடிய பிரச்சனைகளும் ஏற்படும். பெரியவர்களால் பிரச்சனைகள் என்பது ஏற்படாது. கணவன் மனைவிக்குள்ளேயே தேவையற்ற பிரச்சனைகளும் வீண் விவாதங்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதற்கு இந்த ராகு கேது பொருத்தம் பார்க்கணும். அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்புல நீங்க அது எப்படின்னு தெரிஞ்சுக்க போறீங்க. கணவன் மனைவியாக வரக்கூடியவர்கள் இருவருடைய ஜாதகத்தையும் சேர்த்து வைத்து பொருத்தம் பார்க்கின்ற பொழுது ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த ராசி கட்டத்தில் இருக்கின்றாரோ அதே ராசி கட்டத்தில் பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாயுடன் ராகு அல்லது ராகு மட்டும் தனித்திருந்தாலும் அதே கட்டத்தில் இருக்கா அப்படின்னா இந்த இரு ஜாதகங்களும் திருமண வாழ்க்கையில் இணைந்தால் திருமணத்திற்கு பிறகு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது கணவன் மனைவிக்குள் ஏற்படுகின்ற தகராறில் வன்முறை உணர்வோடு கணவர் நடந்து கொள்வார். வன்முறை உணர்வு அப்படின்னு சொன்னால் மனைவியை ரத்த வர அளவுக்கு ஏதாவது ஒரு காயப்படுத்துகின்ற சண்டைகள் என்பது ஏற்படும். சில சண்டைகள்லாம் பார்த்தீங்கன்னா வாய் வார்த்தையோடு முடிய வேண்டிய சிறிய சண்டையாக இருந்திருக்கும். ஆனால் தேவையில்லாமல் அந்த தகராறு கொஞ்சம் பெரிய தகராறாகி காயப்படுத்துகின்ற அளவுக்கு போயிடும். அப்போ ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் ராகு இணைவு இருக்கு அப்படின்னு சொன்னால் பையனுடைய ஜாதகத்தை வைத்து பொருத்துகின்ற பொழுது அதே கட்டத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாது. செவ்வாய் என்பவர் இரத்தக்காரகன், இந்த ராகுவுடன் இணைகின்ற பொழுது விபத்து ஏற்படுகின்ற ஒரு அமைப்பு. அப்போ செவ்வாயுடன் ராகு சேர்ந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் இருக்க அதே கட்டத்தில் பையனுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கு அப்படின்னு சொன்னால் அவர்களுக்குள் திருமண வாழ்க்கை என்பது நடந்தால் பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது அது கை கலப்பாக மாறக்கூடிய அபாயம் என்பது உண்டு.
அதே போல செவ்வாயுடன் ராகு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு பெண் ஜாதகி வரக்கூடிய வரனுக்கு குருவுடன் ராகு சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கக்கூடாது. எந்த கட்டத்தில் இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாயுடன் ராகு சேர்ந்திருக்கா அப்படின்னு சொன்னால் குருவுடன் ராகு இணைந்திருக்கக்கூடிய ஒரு பையனை திருமண வாழ்க்கையில் ஜோடி பொருத்தமாக சேர்க்கவே கூடாது. இது மிகவும் முக்கியமான ஒரு திருமண விதி. செவ்வாய் என்பவர் கணவரை குறிக்கக்கூடிய கிரகம். அதனுடன் ராகு சேர்ந்திருக்கு ஒரு பெண்ணோட ஜாதகத்துல. பையனுடைய ஜாதகத்துல குரு என்பவர் ஜாதகர் ஜீவனை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ குருவுடன் ராகு இந்த இணைவு இருக்கக்கூடியவர்கள் திருமண வாழ்க்கையில் இணைந்தால் இந்த பையனுக்கு ஏதோ ஒரு வகையில சீக்கிரமா ஒரு கண்டம் என்பது திருமண வாழ்க்கையில் ஏற்படும். அப்போ திருமண வாழ்க்கை ரொம்ப அதிகமான காலங்கள் நீடிக்காது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்ப பையனுக்கு ஆயுள் குறைவு என்பது திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஏற்படும் அப்படிங்கிறது தான் விதி. அப்ப இந்த அமைப்பு இருக்கக்கூடியவர்களும் திருமண வாழ்க்கையில் இணையாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் அவருக்கு சீக்கிரமாக ஆயுள் குறைவு என்பது ஏற்படும். ஏனென்றால் பையனுக்கு ஏற்கனவே தீர்க்காயுள் என்ற அமைப்பு இல்லை. குருவுடன் ராகு சேர்ந்திருக்க அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாலே அது தீர்க்காயுளை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்காது. அப்ப வரக்கூடிய மனைவிக்கு மாங்கல்ய பாக்கியம் என்பது பலமாக இருக்கின்ற பட்சத்தில் அப்போ அந்த கணவருக்கு ஆயுள் என்பது கூடும். செவ்வாய் என்ற கிரகமே கணவரை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாயுடன் பாவ கிரகங்களுடைய சேர்க்கையோ இல்ல பார்வையோ ஏற்படாமல் இருந்தா அந்த செவ்வாய் பலமாக இருக்காருன்னு அர்த்தம். அப்ப செவ்வாயுடன் ராகு சேர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னாலே கணவருக்கு ஆயுள் பங்கம் என்பது அமைப்பு. பையனுடைய ஜாதகத்துல குருவுடன் ராகு சேர்ந்திருந்தா அவருக்கு ஆயுள் குறைவு. இப்படி ஆயுள் குறைவு இருக்கக்கூடிய இரு ஜாதகங்களை இணைத்து வைக்கின்ற பொழுது அந்த திருமண வாழ்க்கை ஒரு மோசமான பாதிப்பதை அடையும். அப்ப திருமண வாழ்க்கை ஒரு நீடித்த நீண்ட கால பந்தமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்காது. மோசமான ஒரு குடும்ப வாழ்க்கையை தரக்கூடிய ராகு கேதுவிற்கான பொருத்தம். ஆண் பெண் இருவருடைய ஜாதகத்தில் ராகு கேது எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டிற்குரிய அதிபதி வரக்கூடிய வரனுக்கு நீசம் பெற்ற நிலையில ஜாதகத்துல இருக்கக்கூடாது. இது மிக முக்கியமான ஒரு ராகு கேதுவிற்கான பொருத்தம். இந்த ராகு கேது பொருத்தம் பார்க்கின்ற பொழுது நாகதோஷம் காலசர்ப்ப தோஷத்தோட நிறுத்திடக்கூடாது. இந்த ராகு கேதுகள் எப்படி ஒருத்தர் ஜாதகத்திலேருந்து இன்னொரு ஜாதகத்திற்கு எப்படி ரெண்டு பேருக்கும் பொருந்தி போகுதுன்றதையும் பார்க்கணும். அப்ப ராகு கேது எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த வீட்டு அதிபதி வரக்கூடிய வரனுக்கு நீசம் பெற்ற வீடாக இருக்கக்கூடாது.
இந்த உதாரண ஜாதகத்தில் ராகு இருக்கக்கூடிய வீடு விருச்சிக வீடு, செவ்வாயினுடைய வீடு. கேது நிற்கக்கூடிய வீடு சுக்கிரனுடைய வீடான ரிஷப வீடு. திருமண பொருத்தம் பார்க்கின்ற பொழுது இந்த வரக்கூடிய வரனுக்கு ராகு நிற்கக்கூடிய வீடான செவ்வாய், அந்த வரனுக்கு செவ்வாய் நீசம் பெற்ற நிலையில் இருக்கக்கூடாது. கேது நிற்கக்கூடிய வீடான சுக்கிரன், அப்ப சுக்கிரனும் வரக்கூடிய வரனுக்கு நீசம் பெற்ற நிலையில் ஜாதகத்தில் இருக்கக்கூடாது. இந்த இரண்டு கிரகங்களும் நீசம் இல்லாத நிலையில் இருக்க வேண்டும். அப்பதான் இந்த மோசமான ஒரு குடும்ப வாழ்க்கை என்பது என்ன காரணம், பிரச்சனை என்னன்னே தெரியல, ஆனாலும் கணவன் மனைவிக்குள்ள பெரிய பிரச்சனையாவே இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் தோன்றுவதற்கு முக்கியமான காரணம் இந்த ராகு கேதுக்கான பொருத்தங்கள் இல்லாம இருக்கிறது தான். இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையில் செவ்வாய் நீசம் பெறக்கூடிய கடக ராசியில் வரக்கூடிய வரனுக்கு அமரக்கூடாது. கேது நிற்கக்கூடிய வீடான சுக்கிரன் வரக்கூடிய வரனுக்கு கன்னி ராசியில் வந்து அமரக்கூடாது. ஏன்னா கன்னி ராசி என்பது சுக்கிரனுக்கு நீச வீடு. இந்த விதிகளை பையனுக்கு மட்டும் பொருத்தணுமா இல்லை பொண்ணுக்கு மட்டும் பொருத்தி பார்த்தா போதுமான்றதெல்லாம் கிடையாது. ரெண்டு பேர் ஜாதகத்திலுமே ராகு கேது நிற்கக்கூடிய ராசி அதிபதி நீசம் பெற்ற நிலையில இருக்கக்கூடாது. இப்போ பையனுடைய ஜாதகத்துல ராகு இருக்கக்கூடிய அதிபதி எந்த வீட்டில் இருக்காரோ அந்த அதிபதி பெண்ணுடைய ஜாதகத்துல நீசம் பெறக்கூடாது. பெண்ணுடைய ஜாதகத்தில் ராகு எந்த ராசி கட்டத்தில் இருக்காரோ அந்த அதிபதி பையனுடைய ஜாதகத்துல நீசம் பெறக்கூடாது. அதுதான் இந்த முக்கியமான திருமண விதி, சாயா கிரகங்களுக்கான பொருத்தம். ராகு கேது நின்ற வீட்டு அதிபதி நீசம் பெற்றிருந்தாலும் ஏதாவது விதிவிலக்குகள் இருக்கா அந்த திருமண பொருத்தத்துல அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, நீசம் பெற்ற கிரகத்திற்கு சுப கிரகங்களினுடைய பார்வையோ சேர்க்கையோ இருக்கா அப்படின்னு சொன்னா ரொம்ப அதிகமான பிரச்சனைகளை தராது. இல்லை நீசம் பெற்ற கிரகம் நீசபங்க ராஜயோகத்தை பெறக்கூடிய அமைப்பு ஜாதகத்துல இருக்கான்னு பார்க்கணும் வரக்கூடிய வரனுக்கு. அப்ப நீசபங்க ராஜயோகத்தை பெற்றிருந்தாலும் அதிகமான பிரச்சனைகள் என்பது குடும்ப வாழ்க்கையில் இருக்காது. திருமண பொருத்தத்தை பொறுத்தவரையில் தோஷங்களை மட்டும் அடிப்படையாக வச்சு ரெண்டு ஜாதகங்களை இணைத்து வைக்கக்கூடாது. ஒரு ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மற்றொரு ஜாதக கட்டத்தில் எப்படி பொருந்தி போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். தோஷங்களை மட்டும் அடிப்படையாக வைத்துக்கொண்டு திருமண வாழ்க்கை என்பது சரியா இருக்கும் அப்படின்னு முடிவெடுப்பது மிக தவறு. அதிலும் சாயா கிரகங்களான ராகு கேதுக்கு பொருத்தம் என்பது கண்டிப்பாக பார்க்கணும். அப்புறமா திருமணத்திற்கு பிறகு மோசமான குடும்ப வாழ்க்கையா இருக்கு, ஏன் இந்த பொண்ணை போய் கல்யாணம் பண்ணி வச்சோம் அப்படின்னு சொல்லி பெற்றவர்கள் கவலைப்படக்கூடாது.
அப்போ திருமண பொருத்தம் என்று வருகின்ற பொழுது சாயா கிரகங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தந்து ஜாதகத்தில் எப்படி இருக்கு, பையனுக்கும் பொண்ணுக்கும் ரொம்ப நல்ல பொருத்தங்கள் என்பது கிரகங்கள் ரீதியாக இருக்கான்றதையும் பார்த்து தான் நீங்கள் திருமணத்தை சேர்த்து வைக்கணும். இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் இந்த ராகு கேதுக்கு எப்படி பொருத்தங்கள் நீங்கள் பார்க்கணுன்ற விதியை நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. இந்த விதிகளை அடிப்படையாக வைத்து திருமணத்தில் பொருத்தங்கள் பார்த்து சேர்த்து வைங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.